Spiritual Talks நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, நம்ம இப்போ பார்க்க போகிற மிகப்பெரிய ஒரு முக்கியமான தலைப்பு என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன, இந்த கோச்சார கிரகங்கள் என்னென்ன விஷயங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகுது, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் நம்மளுடைய சேனல் மூலமாக நம்ம வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை பார்த்துட்டு நீங்களும் நிறைய ஆதரவு கொடுத்துக்கிருக்கீங்க. இப்போ உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்ப ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் மனதில் உள்ள கவலைகளையும் மனதில் உள்ள போராட்டங்களையும் விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். விரட்டி விரட்டி அடிப்பேண்டா அப்படிமான்ல, அது மாதிரி விரட்டி விரட்டி அடிப்பீங்க. உங்களை கஷ்டப்படுத்தின, உங்களை காயப்படுத்தின, உங்களை துன்பப்படுத்தின, உங்களை துயரப்படுத்தின அத்தனை படுத்தின பாடா பாடு பெரும்பாடு உங்களுடைய வாழ்க்கையில். அப்படிப்பட்ட ஒரு அழுத்தத்தையும் அவ்வளோ பெரிய கவலைகளையும் மனசுக்குள்ளே வச்சுட்டு நீங்கள் வெளிப்படையாக எப்படித்தான் சிரிக்கீங்கன்னு தெரியல. எப்படித்தான் நீங்கள் வெளிப்படையாக ஒரு என்ன சொல்கிறேன்னா எதுவும் நடக்காத போ போல் நீங்கள் இருக்கீங்கிறது அது மிகப்பெரிய அதிசயம். அதுக்கு மிகப்பெரிய காரணம் உங்களுடைய குலதெய்வத்தின் சக்தி உங்களுக்கு கிடைக்கிறதுனால தான் அப்படி இருக்க முடியும். கும்பராசிக்கு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் முழுமையாக இருக்கும். ஒன்று குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் இருக்கும், இல்லை காவல் தெய்வத்துடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இந்த ரெண்டு ஆசீர்வாதத்தில் ரெண்டுமே இருப்பதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அல்லது ரெண்டில் ஏதாவது ஒரு தெய்வத்துடைய ஆசீர்வாதம் உறுதியாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இதெல்லாம் சமாளித்து இன்னும் அதை சொல்லுவாங்களே, உசுறு மட்டும்தான் இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ் போடுவாங்க நம்மளுடைய நேயர்கள். அப்போ அந்த உசுறு இருக்குல்ல, அந்த உசுறு தாங்க இன்னும் பல பேருடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடுத்து உங்கள் வாழ்க்கையை ஏற்றத்தை கொடுக்க போகுது. ஏன்னா உசுறு, அதாவது துடிக்காத இதயம் இருந்து என்ன லாபம் அப்படிம்பாங்கல்ல. இதயம் துடிக்கிறது தான் நம்ம மனிதன். நம்மளுடைய இதய துடிப்பு நின்றுச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவாங்க? மனிதன் யாராவது சொல்லுவாங்களா? இல்லை பேரை சொல்லி கூப்பிடுவாங்களா? ஒரே வார்த்தை தான், பிணம் என்று சொல்லுவாங்க.
ஓகேவா? அப்போ உங்களுடைய உயிர் துடிப்பு இருக்கிற வரையும் நீங்கள் எல்லாருக்குமே வெளிச்சத்தை கொடுப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி காண்பீங்க. அப்போ அந்த துடிப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயத்தை யார் செய்கிறான்னா உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய காவல் தெய்வம். இந்த ரெண்டு தெய்வங்க தான் செஞ்சுட்டு வர்றாங்க. ஓகேவா? அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை கொண்ட கும்பராசிரியர்களாகிய உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் மிகப்பெரிய ஒரு ஏற்றம் ஏற்பட போகுது. கிரகங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய சாதகமான சூழ்நிலையை தரப்போகுது. உங்கள் குடும்ப ஒற்றுமை அதிகரிக்க போகுது. உங்களை புரிஞ்சுக்கிறாம உங்களை விட்டு விலகிய, உங்கள் கூடவே இருந்து பேசாமல் இருக்கிற, ஒரே வீட்டுக்குள்ளே இருந்து கூட தனிமையில் இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிற ஒரு அழுத்தம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த அழுத்தத்துக்கு இறை அருள் மூலமாக மாற்றம் கிடைக்க போகுது. மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் உறுதியாக உண்டு. இன்னொரு விஷயம் சொல்வதுனா சொல்வதாக இருந்தால், காதல்லையும் சரி, பாசத்திலையும் சரி, உறவை நம்பியும் சரி, ஏமாந்த லிஸ்டில் முதன்மையான நபராக நீங்கள் தான் இருப்பீங்க. ஒன்று காதல் காதல்னு சொல்லி காதலுக்காக உங்கள் டயத்தை செலவழித்து அங்கே போய் ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க. இல்லைன்னா ஒரு உண்மையான அன்பு இருக்குது, உண்மையான பாசம் வைக்கிறாங்க, அது கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, ரொம்ப அதிகமாக பாசம் வைக்கிறாங்கன்னு சொல்லி ஏமாந்துருப்பீங்க. நட்பு மூலமாக ஏமாந்துருப்பீங்க. இந்த ஏமாற்றம் என்பது உங்களுக்கு புதிதல்ல. ஆனால் நீங்கள் யாரையாவது ஏமாற்றுனீங்கன்னா அது அவ்வளோ எளிதல்ல. ஏன்னா உங்களுக்கு ஏமாற்றுறது தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு லாக் ஏற்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா, இந்த அக்டோபர் மாதம் முதல் ஏமாறாமல் தப்பிக்க போகிறீங்க. நீங்கள் யாரையும் ஏமாற்றலை, இனிமேல் ஏமாற்ற போகிறதும் கிடையாது. ஆனால் ஏமாறாமல் தப்பிக்க போகிறீங்க. உங்களை யார் ஏமாற்றிக்கிருக்காங்களோ அவங்களுடைய முழுமையான சூழ்ச்சியை என்ன பண்ண போகிறீங்க? நீங்கள் ஒரு எப்படி வந்து ஒரு நடிகர்கள் நடித்ததை ஒரு படத்தை நமக்கு திரையிட்டு காட்டுறாங்களோ அது மாதிரி உங்கள் கூட இருக்கவங்க நடிக்கிறத உங்கள் உங்களுடைய தெய்வம் உங்களுக்கு முன்னாடி திரையிட்டு காட்டப்போகுது. இவங்க இந்த மாதிரி நடந்துக்கிருக்காங்க, இந்த மாதிரி சூழ்ச்சி செய்கிறாங்க, நீ பாதுகாப்பாக இருந்துக்கோன்னு சொல்லி உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுடைய குலதெய்வம் உறுதியாக உங்களுடைய காவல் தெய்வம் திரையிட்டு காட்டக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் உண்டாக போகுது. அதே போல் கும்ப ராசியில் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ, நடிகராகவோ நடிகைகளாகவோ அல்லது கேமராமேனாகவோ அல்லது புரோடைய தயாரிப்பாளர் அல்லது இசையமைப்பாளர், சின்ன சின்ன திரையிலேருந்து பெரிய திரையிலேருந்து யூடியூப் சேனல்லேருந்து தன்னை தன்னுடைய திறமையை முன்னிறுத்த வேண்டும் என்பதற்காக முயற்சி எடுத்து கொண்டிருக்கிற அத்தனை விதமான கும்பராசினியர்களுக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது. உயர்ந்த நிலை, ஒரு புதிய வாய்ப்பு. சாதாரணமாக ரோட்டில் இருந்த சாதாரணமாக தன்னுடைய வாழ்க்கையை சாலையோரத்தில் ஒரு பிஸ்னஸ் செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு பெண்மணி இப்போ மிகப்பெரிய ஒரு திரையில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே போல் சாதாரணமாக தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு படித்த நபராக இருந்தாலும் நம்மளுடைய தங்கப்பாண்டி சார் வந்து ஒரு படித்த நபர் தான். ஏங்க எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி சொன்னார் பார்த்தீங்களா? அவர் எதிர்பார்த்தாரா இப்போ ஒரு ஒரு சின்ன திரையிலேருந்து எல்லா திரைக்கும் போய் நிற்போம்னு எதிர்பார்த்தாரா? ஆனால் அவருடைய முயற்சி இருந்துச்சு. இருந்தாலும் அந்த முயற்சியில் அவருடைய கிரக அமைப்பு சாதகமாக இருந்தனால தான் அவர் போட்ட வீடியோவை பல பிரபலங்கள் வீடியோவை ப்ரொமோட் பண்ணுற அளவுக்கு அவரோட லைஃப் மாறுச்சு. அதே மாதிரி தான் நீங்களும் உங்களுடைய திறமையை வெளியே கொண்டு வர போகிறீங்க, உயர்ந்த நிலைக்கு வர போகிறீங்க, ஒரு ஏற்றத்தை சந்திக்க போகிறீங்க. நல்லா யோசித்து பாருங்கள். கும்பராசி நேயர்கள் யாருமே அகராதியாக பேச மாட்டாங்க, ஆணவத்தில் ஆடவே மாட்டாங்க. கும்பம் எப்பவுமே ஒரு நிலையான தன்மை உள்ளது. அதே மாதிரி தான் நீங்களும் நிலையான தன்மையில் இருக்க போகிறீங்க, உறுதியாக வெற்றி பெற போகிறீங்க. உங்களுக்கான வழிபாடு அப்படின்னா உங்களுடைய வீட்டு பக்கத்தில் நீர்நிலைகள் அருகில் இருக்கின்ற எந்த தெய்வம் இருக்கிறதோ, அது அம்மனாக இருந்தாலும் சரி, காவல் தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்தை போய் மனசார வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் உண்டு. என்ன தெய்வம் இருக்கோ அந்த தெய்வத்துடைய பேரையும் உங்களுடைய பேரையும் எனக்கு அனுப்பிவிடுங்க. நீங்கள் எந்த நேரத்தில் வழிபாடு செய்யணுங்கிறத உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். என்ன ம முறையில் வழிபாடு செய்யணுங்கிறதையும் சொல்கிறேன். நீங்கள் மனசார பின்பற்றுங்கள். மாற்றம் என்பது உறுதியாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயமாக இருக்கும். நேர்களே, இப்போ வரை நீங்கள் பொறுமையாக பார்த்துருக்கீங்க. இப்போ நம்ம சொன்ன வழிபாடை ஃபுல்லாக மனசார செய்யுங்க. ஏன்னா ஒவ்வொரு ராசி நேயர்களுக்குமே ஒவ்வொரு விதமான வழிபாடு சொல்லியிருக்கோம். இது இந்த பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு இப்போ சொல்லணுங்கிறத, இந்த மாதத்தில் சொல்லணுங்கிறத நமக்கு கொடுத்துருக்கு. அதை நான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் இந்த வழிபாடை மனசார செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் நல்ல மாற்றம் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்களே. இருபது சதவீதம் உங்கள் லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ். அது கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் இருபது சதவீதம் தான், மிகப்பெரிய நன்மைன்னு சொல்லக்கூடிய விஷயமா இருந்தாலும் இருபது சதவீதம் தான். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம்னு இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு ராசின்னு உங்கள் ராசியை பற்றி சொல்லியிருக்கோம்னா உங்கள் ராசியில் கோடான கோடி நபர்கள் இருக்கீங்க. ஒவ்வொரு நபர்களுமே ஒவ்வொரு வருஷத்தில் பிறந்திருப்பீங்க, ஒவ்வொரு மாதத்தில் பிறந்திருப்பீங்க, ஒவ்வொரு நேரத்தில் பிறந்திருப்பீங்க, ஒவ்வொரு ஊரில் பிறந்திருப்பீங்க. அப்போ எல்லாருக்குமே இது அப்படியே லைஃப்பை மாற்றம் கொண்டு வந்துருமா? எல்லாருக்குமே அதே கஷ்டத்தை கொண்டு வந்துருமானா கிடையவே கிடையாது.
உங்களுடைய சுய ஜாதகம் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணும். அப்போ சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய மனசில் உள்ள கவலைகளையோ அல்லது உங்களுடைய எதிர்பார்ப்புகளையோ நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என விருப்பப்பட்டால் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. நம்மளுடைய கம்பெனியிலேருந்து உங்கள் ஃபோனை அட்டன் பண்ணுவாங்க. உங்களுக்கான உங்களுடைய ஜாதக ரீதியான பலன்கள் நீங்கள் எப்போ என்னை காண்டாக்ட் பண்ண முடியும், எப்பொழுது தெரிஞ்சுக்கலாங்கிறத உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் என்னைய வந்து காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் நான் தெளிவாக சொல்ல தயாராக இருக்கிறேன். நீங்கள் பண்ண வேண்டியது அப்பாயின்மெண்ட் மட்டும் வாங்கிட்டு வாங்க. ஓகேவா? உங்களுக்கான பதில்கள் தெளிவாக சொல்லப்படும். உங்களுக்கான வழிபாடு எடுத்து கொடுக்கப்படும். உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் இருக்குங்கிறத நீங்கள் உணர்வுபூர்வமாக புரிஞ்சு கொள்ளக்கூடிய பாக்கியம், சூழ்நிலைகள் உறுதியாக கிடைக்கும். நீங்கள் விருப்பப்படுறவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஓகேவா? மேலும் நம்மளுடைய யூடியூப் சேனல் லிங்கை வந்து உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவினர்களுக்கு அனைவருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. அவங்களுமே இந்த ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கட்டும். அது மூலமாக உங்களுக்கு ஒரு பத்து பர்சன்டேஜ் உங்களுக்கு பிரபஞ்ச சக்தி ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்பதை உறுதியாக சொல்லிக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய டிஜே சுந்தரபாண்டி. நன்றி, வணக்கம்.